பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கொரிய தீபகற்பத்தில் போர் பதற்றத்தை ஏற்படுத்தும் அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்று வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் மீண்டும் மிரட்டல் விடுத்திருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கொரியா தீபகற்பம் பகுதியில் அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் ஆகிய நாடுகள் அவ்வப்போது போர் பயிற்சியில் ஈடுபடுவது வழக்கம். வடகொரியாவின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வகையில் அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள், தென்கொரியாவின் திறன் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் நோக்கில் கடந்த ஜூலையில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதுகுறித்து வடகொரியாவில் இருக்கும் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் பேசிய அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன், கொரிய தீபகற்பத்தில் போர் பதற்றத்தை ஏற்படுத்தினால் எந்தவித தயக்கங்களும் இன்றி எங்கள் எதிரிகளின் மீது எல்லா விதமான தாக்குதல்களையும் பயன்படுத்துவோம், அதில் அணு ஆயுதங்களுக்கும் விதிவிலக்கு இல்லை என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் தென்கொரியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து அணுசக்தி அடிப்படையில் தங்கள் இராணுவ கூட்டணியை வலுப்படுத்த முயற்சி செய்வதால் வடகொரியாவின் அணுசக்தி முழுமையாக மேம்படுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், இது கொரிய தீபகற்பத்தின் மீது அதிகாரம் செலுத்த விரும்புவோருக்கு எச்சரிக்கையாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே பலமுறை அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவுக்கு எதிராக கிம் ஜாங் உன் மிரட்டல்கள் விடுத்திருந்தாலும் அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த புதிய மிரட்டல் கவலைக்குரியதாக பார்க்கப்படுகிறது. இந்த மிரட்டல் பற்றி கருத்து தெரிவித்த தென்கொரிய ராணுவ அதிகாரிகள், தென்கொரியாவிடம் அணு ஆயுதங்கள் இல்லை, வடகொரியா அணு ஆயுதங்களை பயன்படுத்த முயற்சித்தால் அதுவே கிம் ஜாங் உன் ஆட்சியின் முடிவாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளனர்.